சிவகங்கை ஸ்ரீ ஐயப்ப சுவாமி திருக்கோவிலில் புஷ்பயாக விழா, ஏராளமான பக்தர்கள் வழிபாடு. சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகரில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ ஐயப்ப சுவாமி திருக்கோவிலில் மண்டல பூஜை விழாவினை முன்னிட்டு புஷ்பயாக விழா நடைபெற்றது. மூலவர் மற்றும் உற்சவர் ஐயப்ப சுவாமிக்கு துளசி, சம்பங்கி, செவ்வந்தி, ரோஸ், வெள்ளை வண்ண அரளிப்பூ உள்ளிட்ட பல்வேறு நறுமண பூக்கள் கொண்டு புஷ்பயாகத்தை நடத்தினர். பின்னர் சுவாமிக்கு சோடச உபசாரங்கள் செய்து அலங்கார தீபம், ஏகமுக தீபம், கும்ப தீபம், ஒரு முகம், இரண்டு முகம், மூன்று முகம் உள்ளிட்ட பல்வேறு தீபாராதனைகள் காண்பித்து நிறைவாக நூற்றி எட்டு சரண கோஷங்கள் முழங்க மகா பஞ்சமுக கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டன. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ ஐயப்ப சுவாமியை வழிபட்டனர். வத்தலகுண்டு கலியுக வரதன் ஐயப்பன் ஆலயத்தில் மண்டல பூஜையொட்டி அலகு குத்தி தேரெழுத்து வந்த ஐயப்ப பக்தர். திண்டுக்கல் மாவட்டம் வத்தலகுண்டு ஸ்ரீ கலியுக வரத ஐயப்பன் ஆலயத்தில் மண்டல பூஜை விசேஷ நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன. இதன் தொடர்ச்சியாக அலகு குத்தி ஐயப்பன் தேரிழுக்கும் நிகழ்வு நடைபெற்றது. இதில் பங்கேற்பதற்கு பதினெட்டு வருடங்கள் சபரிமலை யாத்திரை சென்ற ஐயப்ப பக்தர்களின் பெயர்களில் சன்னதியில் நடந்த குலுக்கல் முறை அடிப்படையில் ஒரு ஐயப்ப பக்தர் தேர்ந்தெடுக்கப்பட்டார். இதனைத் தொடர்ந்து மஞ்சள் ஆற்று கரையில் அமைந்துள்ள விநாயகர் கோவிலில் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஐயப்ப பக்தருக்கு அலகு குத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. உடல் முழுவதும் அலகு குத்தி கொண்ட ஐயப்ப பக்தர் முதுகில் குத்தப்பட்ட அலகால் ஐயப்பன் உருவம் படத்துடன் கொண்ட மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட தேரை இழுத்து வந்தார். ஏழு கன்னிமார் சுவாமிகள் வழி நடத்த இந்த தேர் ஊர்வலம் வத்தலகுண்டு முக்கிய வீதிகளில் நடைபெற்றது. இதில் ஏராளமான ஐயப்ப பக்தர்கள் பங்கேற்று சரண கோஷங்களை எழுப்பினர். நெல்லையில் சாமவேத கௌசும சாகை சம்பூர்ண பாராயணம், தெய்வ திருமணங்கள் உபன்யாசம். நெல்லையில் இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் சாமவேத கௌசும சாகை சம்பூர்ண பாராயணம் மற்றும் தெய்வ திருமணங்களின் கல்யாண மகோத்சவம் உபன்யாசம் நடைபெற்று வருகிறது. நெல்லை ஜங்ஷன் ஸ்ரீ குரு பாதுகா வேத கைங்கரிய டிரஸ்ட் சார்பில் சிவபுரம் சிருங்கேரி சாரதா கல்யாண மண்டபத்தில் ஸ்வர்ண பாரதிய மகோத்சவத்தினை முன்னிட்டு சாமவேத கௌசும சாகை சம்பூர்ண பாராயணம் துவங்கி நடைபெற்று வருகிறது. அதன் தொடர்ச்சியாக வேத பாராயணம் நடக்கிறது. மாலையிலும் வேத பாராயணம் நடைபெற்றது. வரும் இருபத்தி எட்டாம் தேதி வரை தினமும் காலை எட்டு மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரையிலும் மதியம் மூன்று மணி முதல் ஆறு மணி வரையிலும் வேத பண்டிதர்களின் சாமவேத கௌசும சாகை சம்பூர்ண பாராயணம் நடக்கின்றது. மாலை ஆறு முப்பதுக்கு ராமசாஸ்திரிகள் சீதா கல்யாணம் உபன்யாசம் நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
மதுரையில் ஸ்ரீ மகாபெரிவா ஆராதனை விழா. மகாபெரிவா உமாச்சி தாத்தா என்று எல்லோராலும் அன்பாக அழைக்கப்படுகின்ற முக்தியடைந்த காஞ்சி காமகோடி பீடாதிபதி ஜெகத்குரு ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி மகா சுவாமிகளின் ஆராதனை விழா மதுரை அனுஷத்தின் அனுகிரகம் அமைப்பின் சார்பில் எஸ் எஸ் காலனியில் டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி தொடங்கி மூன்று நாட்கள் நடைபெற்றது. இன்று நடைபெற்ற மகா பெரியவர் ஆராதனை வைபவத்தினை முன்னிட்டு காலை ஒன்பது மணிக்கு காஞ்சி ஸ்ரீ மகா பெரியவர் விக்கிரகம் மற்றும் வெள்ளி பாதுகைக்கு திருமஞ்சன திரவிய பொடி, மஞ்சள் பொடி, பஞ்சகவ்யம், பால், பஞ்சாமிர்தம், தேன், நெய், இளநீர், திருநீறு, சந்தனம், குங்குமம், நீர் உள்ளிட்ட அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து ருத்ர அபிஷேகம் நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து வேதாச்சாரியார்களின் வேத மந்திரம் முழங்க யாகம் வளர்க்கப்பட்டு தொடர்ந்து கலச புனித நீரால் அபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் விக்கிரகத்துக்கு சிறப்பு அலங்காரம், மகா தீபாராதனை செய்யப்பட்டது. தொடர்ந்து நெல்லை வெங்கடேஸ்வர பாகவதர் குழுவினரின் ஆண்டாள் கல்யாணம், நாம கீர்த்தனம் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை மதுரை அனுஷத்தின் அனுகிரகம் நிறுவனர் நெல்லை பாலு செய்திருந்தார்.